வியூவர்ஸ், ஆசிரியர் தேர்வு வாரியம் UG TRB BRTE EXAM தேர்வுக்கான ஒரு தகவல். ஆக்சுவலாக எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் எக்ஸாமோட ரிசல்ட்டு அட்லீஸ்ட் வந்து ஃபைனல் ஆன்சர் கீ வந்து நம்மளுக்கு ரிலீஸ் ஆகணும் பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவல். அதே மாதிரி வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறது, இதை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பிக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கால் பண்ணி கேட்டிருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி ஹெல்ப்லைன் நம்பர், ஹெல்ப்லைன் வந்து சொன்ன ஒரு தகவல் தான் இப்போ இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. ஸோ இந்த வாய்ஸ் வந்து ஆல்ரெடி நீங்கள் கேட்டால் கூட கேட்டுருக்கலாம். ஸோ டிஆர்பியில் வந்து கால் பண்ணும்போது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒருத்தவங்க கால் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து இது மாதிரி வந்து வெப்சைட்டில் வந்து பாருங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஆல்ரெடி 3 டைம்ஸ் பக்கம் நான் கால் பண்ணேன். ஸோ இதே பதிலாக தான் வந்து சொல்கிறீங்க. ஒன்று வந்து ப்ராசஸில் இருக்குது, நாங்கள் ரிசல்ட்டை வந்து வெப்சைட்டில் போடுவோம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து தான் டிஆர்பி ஹெல்ப்லைன் நம்பரில் கொடுக்குறீங்க அப்படின்ற ரெஸ்பான்ஸை வந்து டிஆர்பிலேருந்து அந்த கேண்டிடேட்ஸ்க்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ரொம்ப காலம் கடந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு வந்து ஹையர் அத்தாரிட்டி எந்த ஒரு இன்டிமேஷன் கொடுக்கல, இந்த ஒரு தகவல் மட்டும் தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தகவல் தான் நாங்கள் உங்கள்கிட்ட கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றது தான் அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து லோக்கலில் வந்து அதாவது சென்னை சார்ந்த தேர்வுகள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தை வந்து பார்த்து இங்கே தேர்வு மையம், ஓகே, அங்கே வந்து ஒரு மையம் வந்து செயல்படுது. அந்த மையத்தில் வந்து நீங்கள் உங்களோட புகாரில் வந்து தெரிவித்து என்ன ரெஸ்பான்ஸ் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்றத கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா அங்கே வந்து நம்மளுக்கு டைரெக்டாகவுமே போய் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டிஆர்பியில் தகவல் மையம்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அந்த தகவல் மையத்தில் நம்மளுக்கு என்ன தேவையோ, எந்த எக்ஸாம் சார்ந்த தகவல் நம்மளுக்கு தேவையோ அதை பற்றி நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க. அந்த தகவல் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த டிஆர்பி ஹெல்ப்லைன் நம்பர் ரெஸ்பான்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ரிசல்ட்டோட ப்ராசஸ் வந்து என்ன ப்ராசஸில் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக யாராலும் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஸோ இன்னும் வந்து மிக அதிகமாக வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய இப்போ வந்து ஒரு சில இஷ்யூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. நம்ம வந்து அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ப்ரமோஷன், then again வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபரு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரிசல்ட்டே டிலே ஆகும் அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அதை பற்றி டீட்டெயில்டாக என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில். ஸோ அது வந்து யூஜி டிஆர்பி BRTE EXAM பற்றின ரிசல்ட்டு பற்றின தகவல் எதுவும் கிடையாது. பட் இது மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு.
ஒவ்வொன்றையும் ப்ராசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு இவ்வளோ ஒரு தகவல் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு காரணம், அந்த காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரணங்களை வந்து சொல்கிறாங்க. ஆனால் பட் என்ன ரியல் சுச்சுவேஷன் அப்படின்றது கண்டிப்பாக தெரியல. அது வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வாரி மட்டும் தான் தெரியும் என்னன்றது. அந்த தகவல் தான் நமக்கு என்னன்றது இன்னும் சரிவர தெரியல. ஸோ இந்த தகவல் சொல்லி மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.